சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்ததை பார்த்தோம். சுமார் நாற்பது நிமிடங்கள் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. அப்போது பேசிய அவர் முதலமைச்சர் உடல்நலம் குறித்து விசாரித்ததாகவும் மு க முத்து குறித்து விசாரித்ததாகவும் பேசியிருந்தார். அரசியல் நிமித்தமாக எதுவும் பேசவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசிடம் தகவல்களை கேட்கலாம். தம்பி தமிழரசன், பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு அரசியல் நிமித்தமாக நான் எதுவும் பேசவில்லை அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் பல்வேறு விஷயங்களை குறித்தும் அவர் பேசியிருக்காரு. ஆஹ் குறிப்பா வந்து பாஜக தரப்புல வந்து அவர் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தல அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா எப்படி பார்க்கலாம்?
தமிழக அரசியல் களத்தின் இன்றைய மிக முக்கிய நபராக பேசப்படும் நபராக இருந்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். இன்று பிற்பகல் பாஜக கூட்டணியில் இருந்து விலகல் என்ற ஒரு முடிவை எடுத்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டதற்கு பின்பு மாலை முதலமைச்சரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். ஏற்கனவே இன்று காலை அடையாறு பகுதியில் அவர்கள் நடைபயிற்சி சென்றபோது இயல்பாக சந்தித்துக் கொண்டதாக ஒரு புகைப்படம் என்பது வெளியானது. அதற்கு பிறகு சற்று நேரத்திற்கு முன்பாக ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கும் மேலாக இந்த முதலமைச்சர் உடனான சந்திப்பு என்பது நீண்டிருக்கிறது. முதலமைச்சரை சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து விசாரித்தேன். மேலும் அவருடைய அண்ணன் மு க முத்து மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கவே வந்தேன். மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அரசியல் பேசவில்லை என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். கூடுதலாக அரசியலில் எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை, அரசியலில் எனக்கு சுயமரியாதை இருக்கிறது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். முதலமைச்சருடன் அரசியல் பேசவில்லை என்றாலும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று அவர் சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமான ஒரு கருத்தாகவே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் அஸ்தமனமாகிவிட்டது என்று பலரும் பல்வேறு கட்டத்தில் தங்களுடைய அரசியல் விமர்சனமாக முன்வைத்திருந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக அவர் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்து விடுவார் என்ற தகவல்கள் கசிய தொடங்கின. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் நிதியை தமிழகத்திற்கு ஒதுக்காததை கண்டித்து முதன்முறையாக மத்திய பாஜக அரசை கண்டித்து அறிக்கையை வெளியிட்டிருந்தார் திரு ஓ பன்னீர்செல்வம். அதுவே பாஜக கூட்டணியில் இருந்து வெளிவருவதற்கு ஒரு சமிக்கையாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது அந்த கூட்டணியின் சார்பாக, அந்த கட்சியின் சார்பாக பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளிப்படுத்திய அந்த கருத்தையும் நாங்கள் பார்த்தோம். தேசிய ஜனநாயக கூட்டணி உடனான உறவு என்பது முடிந்து முறிந்திருக்கிறது. விரைவில் தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். எந்த கட்சியுடனும் தற்போதைக்கு கூட்டணி இல்லை என்ற ஒரு முடிவை அவர்கள் அறிவித்திருக்கின்றனர். இந்த மூன்று முக்கிய முடிவை எடுத்திருக்கின்றனர். ஆனாலும் தமிழக வெற்றி கழகத்திடம் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கடந்த சில நாட்களாகவே செய்திகள் வெளிவந்ததையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் விஜய் குறித்து ஒரு நல்ல விதமான ஒரு கருத்தையே, ஒரு நேர்மறையான ஒரு கருத்தையே ஓபிஎஸ் தொடர்ந்து தெரிவித்து வந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே விஜய் குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு கட்சி தொடங்கியதில் இருந்து இப்போது வரை விஜய் நன்றாகவே செயல்படுகிறார், எனவே அவரின் முடிவுகளுக்கு ஏற்ப எதிர்காலத்தில் எங்களின் தார்மீக ஆதரவு அவருக்கு உண்டு என்ற ஒரு கருத்தையும் அவர் சில வாரங்களுக்கு முன்பான ஒரு நேர்காணலில் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரன், அந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் முக்கிய முகமாக அறியப்படக்கூடிய முன்னாள் அமைச்சர், அதிமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், அவர் தரப்பில் இருந்து தாவேகாவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களோடு கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒரு ஆபத்தான ஒரு கட்சி, ஒரு கூட்டணியாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் சில நாட்களுக்கு முன்பாக பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் ஓபிஎஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்து விலகி இருக்கிறார். அவர் என்ன ஒரு முடிவை எடுப்பார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தாவேகாவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு கூட்டணி தொடர்பாக தாவேகாவும் பேசவில்லை, நானும் பேசவில்லை என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். திமுகவுடன் கூட்டணியா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டு அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். ஓபிஎஸ் உடைய கடந்த கால அரசியலை நாம் பார்த்தோமேயானால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகுந்த ஒரு விசுவாசமுள்ள ஒரு அரசியல் கூட்டணி கட்சி தலைவராக திகழ்ந்தார் ஓ பன்னீர்செல்வம் என்பது எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கு இடமில்லாத நிலையாகவே இருந்தது. ஏனென்றால் கடந்த காலங்களில் அதிமுக இரண்டாக பிளவுற்றிருந்த போதிலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையே அதிமுகவின் ஒற்றை தலைமை என்று தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டத்தில் அவர் உறுதி செய்த பிறகும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை முறித்துக் கொண்ட பிறகும் ஓ பன்னீர்செல்வம் பாரதிய ஜனதா கட்சியோடு பயணித்திருந்தார். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி அவர்களாக வெளியேற்றும் வரை நாங்கள் அந்த கூட்டணியிலேயே தொடர்வோம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமான ஒரு பாஜக மோடி ஆதரவாளராகவே அவர் தன்னுடைய உரிமை மீட்பு குழுவில் அங்கம் வகித்துக் கொண்டு செயல்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் பல பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிகழ்வுகளில் காவித்துண்டு அணிந்து கொண்டு அவர் பங்கெடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய மகன் தேனி நாடாளுமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்றவர். நாடாளுமன்றத்தில் பல்வேறு விதமான மசோதாக்கள் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த மசோதாக்களுக்கு நிபந்தனையின்றி தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தரப்பில் இருந்து சில முரண்பாடுகள் இருந்த போதிலும் முற்று முழுதாக ஆதரித்த நிலைப்பாட்டை எடுத்தவர் ஓ பி ரவீந்திரநாத். இந்தியா என்பது ஒரு இந்து நாடாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் சில கூட்டங்களில் முன்மொழிந்திருந்தார். இது அதிமுகவின் அடிப்படை சித்தாந்தங்களில் இருந்து முரணான ஒரு எதிரான ஒரு நிலைப்பாடு என்று அந்த காலகட்டத்தில் விமர்சனம் வந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். இருப்பினும் அவர் தன்னுடைய பாஜக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய தந்தை ஓ பன்னீர்செல்வமும் தொடர்ச்சியான பாஜக ஆதரவாளராகவே தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடி மற்றும் அரியலூருக்கு வருகை தந்திருந்தார். அப்போது அவரை சந்திப்பதற்கான கோரிக்கையை அவர் விடுத்திருந்தார். மிகுந்த இணக்கமாக தாழ்மையோடு அவர் சந்திப்பதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்த போதும் கூட அவருக்கு சந்திப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமி சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பு மறுத்தல் என்பது மிக முக்கியமான ஒரு நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து ஓபிஎஸ் மிக முக்கியமான முடிவை எடுக்கப் போகிறார் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. அதற்கேற்ப பாஜக கூட்டணியில் இருந்து அவர் வெளிவந்திருக்கிறார். ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் சமக்ர சிக்ஷா அபியானில் இருந்து தமிழகத்திற்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி தொடர்பாக பாஜக அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இருப்பினும் அவர் இன்னும் யாருடன் கூட்டணி என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்யவில்லை. தாவேகாவுடன் கூட்டணியா திமுகவுடன் கூட்டணியா என்பதற்கு பிடி கொடுக்காமல் அவர் பதிலை அளித்திருக்கிறார். இருப்பினும் அவர் தாவேகாவுடனோ திமுகவுடனோ கட்சி நிர்வாகிகளோடு கலந்து பேசி தன்னுடைய முடிவை எடுப்பார் என்ற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. கடந்த காலங்களில் அரசியல் அஸ்தமனமாகிவிட்ட ஓபிஎஸ் என்று சொல்லப்பட்ட நிலையில் இன்றைக்கு அரசியல் களத்தின் முக்கிய நபராக ஓபிஎஸ் உருவெடுத்திருக்கிறார். இனி திமுகவுடனான கூட்டணியா அல்லது தாவேகாவுடனான கூட்டணியா என்பதை அவர் நிர்வாகிகளோடு கலந்து பேசி அவருக்கான முடிவை எடுப்பார் என்றே தெரிகிறது. இருப்பினும் அவர் தாவேகாவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகம் இருப்பதாகவே அந்த கட்சியினுடைய குழுவினுடைய வட்டாரங்கள், அரசியல் கருத்தாளர்கள் தங்களுடைய பார்வையாளர்கள் தங்களுடைய பார்வையாக முன்வைத்து வருவதையே பார்க்க முடிகிறது. முற்றுமுழுதாக கடந்த காலங்களில் மிக தீவிரமான பாஜக மோடி ஆதரவாளராக செயல்பட்ட ஓ பன்னீர்செல்வம் இன்றைக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். அந்த நிலைப்பாட்டுக்கு என்ன விதமான எதிர்வினைகள் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் ஓபிஎஸ் சந்திப்புக்கான அந்த காட்சிகளும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதையும் நாம் சற்று நேரத்தில் திரையில் பார்க்க போகிறோம். இனி தேர்தல் காலம் எட்டு மாதங்கள் என்று உறுதியாகிவிட்ட நிலையில் இனி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் இதுபோன்று வேகம் எடுப்பதையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.